போயிட்டான். டேய் போட்டா புண்டைட்டா அதெல்லாம் எப்ப செல்லும் போச்சு, யாமட்டும் போச்சு, எல்லாம் போச்சு.
காத்து வருது.
மிச்சாங் புயல் வலுவடைந்து வரும் நிலையில் அதன் நகர்வுகள் குறித்து வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரனுடன் நமது செய்தியாளர் உசேன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
மிக்ஜம் புயல் வலுவடைந்து வரக்கூடிய நிலையில் அதன் தாக்கம் குறித்து பேசுவதற்காக நம்மிடையே வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார். தற்போது மிக்ஜம் புயலுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு, அதோடைய நிலவரம் எப்படி இருக்கு?
இன்று மாலை நிலவரப்படி சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவு நிலை கொண்டு இருக்கிறது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. கடந்த 6 மணி நேரத்தில் 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துகிட்டு இருக்கு. இது கடற்பகுதியில் இருக்கிறதுனால அதற்கு நல்ல ஹீட் பொட்டன்ஷியல் இருக்குது. அதை நோக்கிக்கூடிய காற்றிலிருந்து ஈரப்பதம் அதில் குவிவுதல் அதிகமாக இருக்குது. மேற்பகுதியிலிருந்து காற்று வெளி செல்லக்கூடிய பகுதி அதிகமாகிட்டு இருக்குது. காரணங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. கடல் பகுதியில் வெப்பமான கடல் பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் அது தொடர்ந்து வலுப்பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயத்தில் வளிமண்டலத்து போக்குகளை பார்க்கும் பொழுது அது வடமேற்கு திசையில் வடக்கு நகர்ந்து பிறகு வடக்கில் நகர்ந்து செல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம கண்காணிக்கிறோம்.
புயலின் வேகம் வந்து தற்போது வந்து 8 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து நகருதுன்னு நம்ம சொல்றோம். இதோட வேகம் வந்து அதிகரிக்கிறது வாய்ப்பு இருக்கா? நெருங்க நெருங்க அதிகரிக்குமா?
பொதுவாக இப்போ அது நம்ம நெருங்கும் பொழுது அது திரும்பி நகர்ந்து செல்லக்கூடிய காரணம் இருக்கும்பொழுது நகர்கின்ற இது சிஸ்டம்லாம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸ்லோவாகி அப்புறம்தான் வேகம் எடுக்கும். இப்போ நெருங்கி வரும்பொழுது குறைவாகத்தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் வேகம் எடுக்கும்.
நெல்லூர் மசூலிப்பட்டினம் இடையே வந்து இது வந்து கரையை கடந்தாலும் வந்து அதனுடைய பாதிப்புகள் சென்னைக்கு எந்த அளவில் மழையை கொடுக்கும், இல்லை எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமாக மழை தரும்?
நம்ம சிஸ்டம் நம்ம இந்த புயல் கிட்ட வரும் பொழுது, நம்ம நோக்கி வருகின்ற பொழுது அது அருகில் கரைக்கு அருகில் வரும் பொழுது காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். அது 50-60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி பிறகு இன்னும் கிட்ட வரும் பொழுது 70-80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அதன் பின் படிப்படியாக குறையும். மழையும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பார்க்கிறோம். பெரும்பாலும் பரவலாக மழை இருக்கும். ஒரு சில பகுதிகளில் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
இது வந்து மழை விட்டு விட்டு வருகிறது. எப்படி சார் இந்த மாதிரி விட்டு விட்டு வருமா, இல்லை தொடர் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ நம்ம சிஸ்டமே 210 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இன்னும் கிட்ட வர வர தான் தொடர் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ அவுட்டர் பேண்ட் வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது விட்டு விட்டு தான் மழை வரும். அது தொடர்ந்து பிறகு கனமழை வரும்.
நன்றி சார். தொடர் மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.